First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவில் பாஜகவின் செயல்பாட்டால் திமுக புது பொலிவு பெறப்போகிறது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பாஜகனால டிஎம்கே புத்துணர்வு பெறப்போகிறது, புது பொலிவு பெறப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை டார்கெட் போட்டு அழிப்பது தான் பாஜகவுடைய செயல் திட்டம் நம்பர் ஒன்று. இதற்காகத்தான் அண்ணாமலை நியமித்தார்கள். சீமானை வந்து ஒரு பக்கம் ஏவி விட்டாங்க, ரவுண்டு கட்டி அடிக்கிற மாதிரி. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூத்த அமைச்சர்கள் நீண்ட நாட்களாக பத்து வருடம் இருபது வருடம் இருந்தவர்கள்லாம் எப்படியா இருந்தாலும் இவர்கள் மீது ஊழல் வழக்கை போட முடியும் அப்படின்றதுனால, அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா அவர்கள் மீது ஊழல் வழக்கை போட முடியும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல அதி திமுகவுடைய மூத்த அமை திமுக காலி பண்ணணும்னு சொல்லி ஒரு பக்கம் அதிமுக எதிர்கட்சி அது ஒரு பக்கம் செயல்பட்டுருக்கு, ஒரு பக்கம் பாஜக உள்ளே போகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா திமுக உடைக்கணும். அதற்கு என்ன பண்ணுறாங்கன்னா, திமுகவில் இப்போ இல்லை, ஒரு ஐந்து வருடம் எட்டு வருடத்திற்கு முன்பே இவர்களிடம் இந்த டார்கெட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல பத்திரிகைகளை விலை கொடுத்து வாங்குவதும், அவர்களுக்கு என்ன தேவையோ, ஒருத்தருக்கு பணம், ஒருத்தருக்கு விளம்பரம், ஒருத்தருக்கு வழக்கில் வந்து விடுதலை இப்படின்ற மாதிரி பத்திரிகை முதலாளிகளை பூரா கரெக்ட் பண்ணி பத்திரிகை டிவி முதலாளிகளில் பலரை ஒன்று காசை வாங்கிக்கோ, உனக்கு தேவையான காசை நாங்கள் கொடுக்குறோம், எவ்வளோ நாளும் பரவாயில்ல, இல்லை விளம்பரம் தரோம், எல்லாம் தரோம், ஆனால் அதை மீறி எங்களை ஆதரிக்கவில்லை என்றால் அப்புறம் போங்கா போயிட வேண்டியதான், தெருவுக்கு போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி முதல் ரவுண்டில் அதை முடித்தாங்க. ரெண்டாவது ரவுண்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் உள்ள முக்கிய புள்ளிகள், துரைமுருகன் உள்ளிட்ட முக்கிய புள்ளிகள், திமுகவுக்கு முக்கியமாக ஒரு பலமாக இருக்கக்கூடிய நீண்ட காலமாக இருக்கக்கூடியவர்களை உடைத்து திமுகவில் வந்து இப்போ வந்து என்னென்னா, துரைமுருகன்ற ஒரு லெட்ரு, இந்த மாதிரி வந்து நான் வந்து தலைவரை நீக்க போது நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலினை கட்சியை விட்டு நீக்கிறேன்னு சொல்லி ஒரு லெட்டரை கொடுத்துட்டா போதும், அது மட்டும் நீங்கள் கொடுங்க, எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் பார்த்துட்டு இதை பு பிடுங்கிடுறோம், எதனா எதை உதயசூரியன் சின்னத்தை தூக்கிடுவோம். அதுக்கப்புறம் எப்படி மகாராஷ்டிராவில் பண்ணாங்களோ அதே மாதிரி சிவசேனாவே, சிவசேனா ஆரம்பித்தது பால் தாக்கரே அவருடைய மகன் முதலமைச்சராக இருந்த ஒரு கட்சியவே உடைத்து அந்த சின்னத்தை பிடுங்கி அந்த கட்சியிலேருந்து பிரிந்தவனுக்கு கொடுத்து அவர்களை கூட்டணியில் போட்டு துணை முதல்வராக்கி அந்த கட்சியவே ஆட்டையை போட்டது. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து சரத்பவார் கட்சியை உடைச்சது, காங்கிரஸை சேர்ந்த சரத்பவார் கட்சியை இருந்தவர் அவர் தனியாக கட்சி ஆரம்பித்து அதை உடைத்து அவர் மருமகனை உள்ளே கூட்டு வந்து அவருக்கு ஒரு துணை முதல்வர் பதவி கொடுத்து அவர் கட்சியை காலி பண்ண மாதிரி திமுகவை உடைப்பதற்கு பிளான் போட்டாங்க. மூத்த ஆட்களை கூப்பிட்டுவாங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்கள் பண்ணுறோம், ஏன்னா எங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்தோம்னா நீங்கள் புனித புனிதனாக மாறி விடுவீர்கள் அப்படின்ட்டுலாம் பார்த்தாங்க. அது நடக்கலை. அது காரணம் என்னென்னா, அவர்களுக்கே தெரியும், நீண்ட நாட்களாக அண்ணா காலத்துக்கு பிறகு கலைஞர் காலத்திலேருந்து திமுக இருந்த துரைமுருகன் அப்படி போக முடியாது. அப்படி போனார்னா திமு துரைமுருகன் அதோட அவரோட அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும், வாழ்க்கையை முடிஞ்சு போயிடும் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதனால் அவர் போகல. ஸோ போல இருந்த போதிலும் அவர்கள் உடனே என்ன பண்ணாங்கன்னா அவர்கள் மீது வழக்கப்பட்டாங்க. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய அமைச்சர்களை மிரட்டி யார் யாரெல்லாம் செல்வாக்காக இருக்கிறார்கள், யார் யாரெல்லாம் ஒரு நல்ல பின்புலமாக திமுக இருக்கிறார்கள் அப்படின்றவங்களை பூரா எடுத்து அதில் அதிருப்தியில் இருக்கவங்க அதில் அவங்களாம் பேசி பார்த்தாங்க. அந்த லிஸ்ட்டில் தான் கே என் நேரு, ஏன்னா பொன்முடி, துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாத்தையும் எடுத்து கூப்பிட்டு பார்த்தாங்க. அவர்கள் போல அவர்கள் மீது வழக்கு, வழக்குக்கு அப்புறம் தண்டனை, தண்டனை அறிவிப்பு, அதை வச்சு அவர்களோட பதவியை பிடுங்கிறது அப்படின்ற வகையில் இப்போ வந்து என்னாச்சுன்னா, இப்போ செந்தில் பாலாஜி ஒரு பவர்ஃபுல்லாக வலம் வந்த, அதாவது கொங்கு பெல்ட்டில் இருந்த செந்தில் பாலாஜியை தூக்கிட்டாங்க. வர சொன்னாங்க கட்சிக்கு போகல, காசு கொடுக்குறேன் என்னங்க அதுக்கும் போகலன்னொடனே செந்தில் பாலாஜியை டார்கெட் போட்டு ஜெயிலில் வச்சாங்க. ஒரு ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தார், முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை கையில் எடுத்து போக சொல்லியிருக்கு, அது ஒரு பக்கம். அதற்கு அப்புறம் அவர்கள் டார்கெட் போர்ட்டில் துரைமுருகன், துரைமுருகன் மீது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஏற்கனவே வந்து ஒரு வழக்கில் இவர் வந்து தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்கை உச்ச உயர்நீதிமன்றம் மீண்டும் எடுத்து விசாரணைக்குது. அது இவர் வந்து நிரபராதின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்கை மீண்டும் உயர்நீதிமன்றம் எடுக்குது. எடுத்து அதில் அவர் வழக்கு நெருக்கடியில் இருக்கார். அதே மாதிரி பொன்முடி, பொன்முடி வழக்கு நிலுவையில் இருக்குது, அப்பீலில் இருக்குது. ஸோ அவர் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் இந்த மாதிரி பேசுனதுனால பொன்முடி பதவியும் போயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த டார்கெட்டு வேலு, அதுக்கு அடுத்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து வந்து கே என் நேரு, ஏன்னா அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், இப்படின்னு ஒரு பத்து பதினஞ்சு பேர் லிஸ்ட்டு வச்சுருக்காங்க. இது தீ அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து வர்ற தேர்தலுக்கு முன்பு பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இவர்களை பூரா காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா ஸோ அதே மாதிரி சேகர் பாபு அடுத்த லிஸ்ட்டில் ஹாட்டாக இருக்கிறது யார் அப்படின்னா கே என் நேரு, சேகர் பாபுவும் இவர்கள் தான் அடுத்தடுத்த லிஸ்ட்டில் இருக்காங்க, பாஜகவோட டார்கெட்டில் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சேகர் பாபுலாம் இப்போ துடிப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், இப்போ கட்சிக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கார், அமைச்சராகவும் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கார். அவரெல்லாம் தூக்கணும். யார் யாரெல்லாம் சிறப்பாக செயல்படுறாங்கன்னு ஒரு பக்கம், யார் யாரெல்லாம் சீனியர்னு ஒரு பிரிவு, யார் யாரெல்லாம் அதிகம் லஞ்சம் வாங்கி குவித்து வைத்திருக்காருன்னு மூணாக பிரித்து வச்சுருக்காங்க. பிரித்து வச்சு இவர்களை பூரா ஏதோ ஒரு வகையில் டார்கெட்டை போட்டு தூக்கணுன்றது தான் அவர்களுடைய எண்ணம். அதைப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? இப்போ ரெண்டு அமைச்சர் காலியா, செந்தில் பாலாஜி அமைச்சராக முடியாதா? ஏன்னா இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் அது இந்த வழக்கும் அப்படி போயிட்டுருக்கும். அதே மாதிரி அடுத்த தீர்ப்பு யாருக்கு வரப்போகுது அப்படின்னா விரைவில் பொன்முடிக்கு வரப்போதா? பொன்முடி முடிஞ்சு போச்சா? அப்போ சீனியர் பொன்முடி காலி. அதே மாதிரி துரைமுருகனுக்கு ஒரு செக் வச்சு துரைமுருகன் அடுத்த எலெக்ஷனுக்கு அப்புறம் துரைமுருகன் வந்து நிச்சயமாக அரசியலில் இருக்க முடியாத அளவுக்கு அவர் கெஞ்சி கூத்தாடி இருந்துகிட்டு இருக்கார் அவர்கள்ட்ட அப்படின்ற மாதிரி. இப்படி வந்து இருக்கும்போது என்னென்னா திமுக ஒரு புது பிளானை போட்டிருக்கு. பிளான் ஒய்யில் அவன் வரானா பிளான் எக்ஸ் திமுக போடுறது என்னென்னா புதிய ரத்தத்தை ரத்தத்தை பாய்ச்சுவதாக. இவர்களெல்லாம் வந்து இதில் சில பேரை, அதாவது இப்போ சீனியர்ஸில் அடி கா காலியாக போகிற ஆட்களில் சில பேரை கட்சியே வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துடலாம், இவர்கள் அவ்வளோதான் அவுடேட்டட் ஆகிட்டாங்க, இவர்களை வைத்து இளைஞர்களை திரட்ட முடியாது, இளம் ரத்தத்தை கட்சிக்குள்ளே பாய்ச்ச முடியாது அப்படின்றனால இவர்களை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தப்போ தான் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை பிஜேபி எடுத்தோடனே சரி சீனியர்களெல்லாம் ஏதாவது கோர்ட் மூலமாகவோ இல்லை பிஜேபி மூலமாகவோ காலியானா புதிய இளைஞர்களுக்கு அடுத்த கட்ட வாய்ப்பு, ஒரு மாவட்ட செயலாளர் வாய்ப்பும், புதிதாக வரக்கூடியவர்கள் வேகமாக செயல்படுவதற்கும் இப்போ உள்ள இளைஞர்களை கட்சிக்குள்ளே கொண்டு வருவதற்கும் ஒரு பெரிய வாய்ப்பாக அமையுன்ற மாதிரியான பாசிட்டிவாக எடுத்திருக்கு திமுக. எனவே திமுகவை ரெஃப்ரெஷ் பண்ணி திமுக வர எலெக்ஷனில் இளைஞர்கள் அதிகம் ஈர்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்கு இது மாதிரியான நடவடிக்கைகள் திமுகவுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறிடுது. சரியா? அது வடிவேலு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஃபயர் இது இந்த தண்ணியை வச்சு அடிப்பாங்க. அடிக்கும்போது சார் இன்னும் கொஞ்சம் அடிங்க சார், சுகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இப்போ திமுக நிலைமை இருக்குது. நீ என்ன தான் இது பண்ணாலும் சரி, நீ என்ன தான் இடத்துக்கு குட்டிச்சவராக்கி திமுக காலி பண்ணணும்னு நினச்சாலும் சரி, அது முடியாது. திமுக மேலும் உற்சாகத்தோடும் இளைஞர்களை உள்ளே கொண்டு வந்தும் மிக அதாவது ரொம்ப நாள் இருக்கக்கூடிய அறு அது பிஜேபியில் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே பதவியில் இருக்க முடியாதுன்றாங்க. இப்போ ஜிஏ ஒழிச்சு கட்ட போகிறாங்க இந்த வருஷம் எண்டில். ஆனால் திமுகவில் எண்பது எண்பத்தி மூணு எழுபத்தெட்டுன்னு நிறையா பேர் இருக்காங்க. இவர்கள் இவர்கள் செயல்பாடு பழைய ஆட்கள் கட்சியில் இருக்கலாமே தவிர அவர்கள் அமைச்சர் பதவியோ இல்லை புதிய புதிய சிந்தனைகள் புதிய ரூபத்தில் ஒரு வளர்ச்சியை கொண்டு வருவதற்கு ஒரு தடையாக பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்களெல்லாம் போயிட்டாங்கன்னா திமுகவுக்கு நல்லது தான். புதிய ரத்தம் பாய புதிய ரத்தம் பாய்ச்சப்பட்டு புதிய சிந்தனையாளர்கள் புதிய வாக்காளர்களை கவ கவரும் இளைஞர்களும் உள்ளே வருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீமான் கட்சியிலையும் இவர் நம்ம தாவே காலையும் தான் அது அணில் குஞ்சுகளும், அதாவது சின்ன வயசில் இருக்க குஞ்சுகளும், அதுக்கு அடுத்து இருக்க முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவர்கள் சீமான் கூட இருக்காங்க. இவர்களை இவர்கள் போன்றவர்களை ஒரு இயக்குவதற்கு ஒரு ஒரு இளம் தலைமை உள்ளே வரணும். இளம் அந்தந்த மாவட்டத்தில் வந்தால் கட்சி மேலும் வலுப்பெறும் அப்படின்னு திமுக உள்ளுக்குள்ளே நினைக்கிறதா தெரிகிறது. எனவே திமுகவுக்கு தீமை செய்து செய்கிறேன் என்ற பெயரில் நன்மைதான் பாஜக செய்து கொண்டிருப்பதாகத்தான் அங்குள்ள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சரி, எது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாளில் தேர்தலுக்கு முன்புக்குள்ள ஒரு பத்து அமைச்சர்களே வழக்கை போட்டால் அமைச்சர் பதவியிலிருந்து தூ இப்போ ரெண்டு காலி, ரெண்டு விக்கெட் காலியா, இன்னும் ஒரு ஏழு எட்டு பேருனாலும் காலி பண்ணுவதற்கு பாஜக பல ரூபங்களில் தயாராக இருக்கிறது. இடியை ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்கு. எப்போ ஏவி விட்டு கடிக்க விட போகுது அப்படின்றது தெரியல. அடுத்தடுத்து இதெல்லாம் நடக்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.